எல்லோரும் எப்படி எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம வந்து டக்குன்னு ஒரு தயிர் சாதமோ ஒரு பால் சாதமோ ரச சாதமோ வச்சு சாப்பிட்றதுக்கு டக்குன்னு வந்து தேங்காய் துவையல் ஒன்று செஞ்சு சாப்பிட்லாம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேங்காய் வந்து அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கண்டும் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மிளகா வத்தல் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு சுற்று எடுத்து சுற்றிடுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, நன்றி. அதுக்கு ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி எடுத்து ஊற்றிட்டு திரும்பி வந்து அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை தனியாக வந்து ஒரு தட்டில் வச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து எனக்கு அனுப்புங்க. நன்றி. இப்போ வந்து தேங்காய் வச்சு நம்ம வந்து ஒரு 300 கிராம் வெல்லம் பாகு வெல்லத்தை வச்சு kamaraket எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாகு வெல்லத்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா தட்டு தட்டுன்னு தட்டி உடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1.5 தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். அதையும் எடுத்து நம்ம துண்டு துண்டாக வெட்டி சாப்பிங் போர்டில் வச்சு வெட்டி எடுத்துக்கோங்க. அந்த சட்டையிலேருந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பாகு வெல்லம் வந்து 300 கிராம் இருக்குது, அதை அளந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து ஒரு 100 ml தண்ணி எடுத்து ஒரு பேனில் ஊற்றிட்டு நம்ம உடச்சி வச்ச அந்த பாகு வெல்லத்தெல்லாம் எடுத்து அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு 250 கிராம் 253 கிராம் வந்து தேங்காய் இருக்குது, வெட்டி வச்ச தேங்காய். அதை எடுத்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. எந்த தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த இது நல்லா கொதி வந்துடும்ல, அந்த வெள்ளை பாகு வந்து அதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நிறைய தூசி தும்பு இருக்கும். அதனால் வடிகட்டி எடுத்துகிட்டு திரும்பி வந்து அதே பேனில் வந்து கழுவிட்டு அப்புறம் திரும்பி அதே பேனில் அதை ஊற்றி கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சே வந்து கொதிக்க வைங்க. தண்ணி வந்து ஒரு கிணத்துல ஊற்றி வச்சுருங்க. அதில் வந்து அந்த பாகு வந்து நல்லா திரண்டு வர்ற மாதிரி இருக்குதான்னு பாருங்கள். நல்லா அந்த தண்ணியில் ஊற்றி கையை வச்சு அமுக்க அமுக்க நல்லா திரண்டு வந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம வந்து துருவி இது மிக்சி ஜாரில் துருவி வச்சுருக்கோம்ல, அந்த தேங்காவை எடுத்து அதில் போட்டு கேஸ் ஃப்ளேம் சிம்லேயே வச்சு நல்லா இந்த பதமாக கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு நல்லா கிண்டி இந்த அளவுக்கு எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து சூடு வந்து லேஸ் பொறுக்கிற சூடில் இருக்கும்போதே உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுருங்க. உங்களுக்கு வந்து உருண்டை உருண்டையாக பிடிக்க முடியல, கஷ்டமாக இருக்குன்னா அப்படியே அப்படியே சின்ன சின்னதாக ஒரு தட்டில் கிண்ணத்தில் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. நன்றி.